வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு 10:36 மணிக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியான உங்கள் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அவர் உங்கள் ராசியில் 12 மாதங்கள் அமர்ந்திருப்பார். குரு பகவான் முழு சுபர் என்றாலும் அவர் அமர்ந்திருக்கும் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் ஸ்தான பலமாக நற்பலன்களையும் அவர் பார்வைப்படுகின்ற 5, 7, 9 ஆகிய இடங்களில் இன்னும் அதிக நற்பலன்களையும் தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஆனாலும் அவர் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையும் போது நற்பலன்களை வழங்குவதில்லை. இந்த வருடம் அவர் பார்வைப்படுகின்ற ராசிகள் துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளாகும். அந்த இடங்கள் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், 7ஆம் இடமான கலஸ்திரஸ்தானம் மற்றும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமாகும். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் பார்வை பலம் உண்டு. முதலில் பார்வை பலனையும் பிறகு கடைசியாக ஸ்தான பலத்தையும் பார்க்கலாம். புதன் ராசிநாதனாகவும் மிருகசீஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களையும் கொண்ட கல்வியில் மேன்மையும் புத்திசாலித்தனமும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த குருப்பெயர்ச்சியில் 5ஆம் பார்வையாக உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். உங்கள் நன்னடத்தை புத்தி கூர்மை அதிகரிக்கும். விவேகமான செயல்பாடுகளால் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்காலத்தை முன்னறியும் திறன் உண்டாகும். மற்றவர்களுக்காக பாவ புண்ணியம் பார்த்து உதவிகளை செய்வீர்கள். கல்வியில் மட்டுமல்லாது மற்ற துறைகளிலும் பாண்டித்தியம் பெறுவீர்கள். பரம்பரையாக செய்து வருகின்ற தொழில்கள் மூலம் நல்ல வருவாயை பெறுவீர்கள். விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆழ்ந்த சிந்தனை, சந்தோஷம், உல்லாசம் ஏற்படும். இலக்கியத்தில் ஈடுபாடு, அதில் பாண்டித்தியம் ஆகியவை ஏற்படும். எழுத்துத்துறையில் ஈடுபடும் வாய்ப்புகள் உருவாகும். நூல்கள் எழுதுவதில் ஆர்வம் ஏற்படும். கலை வேலைகளை இயந்திரங்களின் உதவியுடன் செய்து செய்து முடித்து நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். எந்த செயலாக இருந்தாலும் முனைப்புடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். துணை உங்களை புரிந்து கொண்டு இணைந்து செயல்படுவார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். காதலில் வெற்றி உண்டாகும். உங்கள் பேச்சுக்கு செயலுக்கு அனைவரும் வசியமாவார்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், புதிய வாடிக்கையாளர்களையும் பெறுவீர்கள். நீண்ட உள்நாட்டு வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உருவாகும். பகைவர்கள் தோற்றுப்போவார்கள். எதிர்பாலினத்தவருடன் திருமண உறவு தாண்டி ஒரு சிலருக்கு உறவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவதே நல்லது. ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் தந்தை வழியில் நன்மைகளை பெறுவீர்கள். இயலாதவர்களுக்கு தர்மம் செய்வீர்கள். புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். புனித யாத்திரை செல்லும் அற்புதமான வாய்ப்புகள் உண்டாகும். கடவுள் வழிபாடு, குரு பெரியோர்களுக்கு மரியாதை செய்வீர்கள். வேத மதச்சடங்குகளில் நாட்டம் அதிகரிக்கும். நல்லோர் சேர்க்கை உண்டாகும். உங்கள் கௌரவம் அந்தஸ்து உயரும். கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். கவலைகளின்றி மனம் தெளிந்த ஓடையாக இருக்கும். கல்வியில் அயராத முயற்சியின் காரணமாக நல்ல மதிப்பெண்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நேர்மையான மனம் உண்டாகும். பிதுரார்ஜித சொத்துக்கள் வந்து சேரும். சிலருக்கு பதவி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் ராசியிலேயே வந்து அமர்கின்ற குரு பகவானால் ஸ்தான பலத்தை பார்க்கலாம். தான் விரும்பாத வெளியூருக்கு கட்டாயமாக செல்ல வேண்டிய சூழல் உண்டாகும். மனைவி மக்களை பிரிந்து வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக வெளியே தங்க நேரிடும் என்பதால் வேளா வேளைக்கு ருசியான உணவு கிடைக்காமல் போகக்கூடும். உறவினர்கள் விட்டு விலகி இருக்க நேரிடும். வீண் செலவுகள் உண்டாகும். சேமிப்பு கரையும். குறிக்கோளின்றி காரியமாற்றும் சூழல் உருவாகும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடைஞ்சல்கள் ஏற்படும். எதிலும் பற்றும் ஆர்வமுமின்றி காணப்படுவீர்கள். பகைவர்களால் இடைஞ்சல்கள் ஏற்படும். அரசுக்கு தெண்டம் செலுத்த வேண்டியிருக்கும். மனதில் அச்ச உணர்வு தோன்றும். பெரும்பாலும் நற்பலன்கள் மிகுந்திருக்கும். ஸ்தான பலம் பலவீனமாக இருப்பதால் குரு பகவான் ஸ்தோத்திரத்தை சொல்லுங்கள். குரு பகவான் ஸ்தோத்திரம். மாணவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே உன்னை தேனை சொல்லெடுத்து செவிகுளிர போற்றுகிறேன். காணாத இன்பம் யாவும் காண நீ வழிவகுப்பாய்.
மீனமும் தனுசுமும் உந்தன் மேலான சொந்த வீடாம். பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தை ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய் மரத்தினிலே அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதில் எனக்கு வெற்றி தாராய். மண்ணிலே 16 ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தாய் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனம்தான். தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பேயாகும். பொருளோடு கல்வியையும் தந்து போற்றிடும் வாழ்வை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்லும் செல்வம் வரும் காலமாக வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அணிந்து வணங்குகிறேனே. வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகின்ற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொள்வோம். வருகின்ற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எனக்கு வேண்டும். குருவை நீ பார்த்தால் போதும் கோடிய நன்மைகள் சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து சேரும். பொருள் வகை பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் சேரும். அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றேனே. இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் சொல்லி வாருங்கள். குருவின் அருள் பாவை உங்கள் மேலும் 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 நன்மைகளை பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக. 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 குரு பிரம்மா குரு.